ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பெண்களில் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சையதுனா உமர் இப்னுல் கத்தாபின் அன்பு மகள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அன்பு மகள். இரண்டு பேரும் திருக்குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக்கள். ஹப்ஸா குர்ஆன் 30 மனனம் செய்தார்கள், ஆயிஷா நாயகி மனனம் செய்தார்கள். எப்படி திருக்குர்ஆனை முழுமையாக நின்று ஓதுவார்கள் தொழுகையிலே. அப்படிப்பட்ட பெண்கள் தான் உங்களுக்கு முன்மாதிரி. நம்முடைய இதயத்தில் குர்ஆன் இருக்கிற போதெல்லாம் நான் சமையல் அறை கூட அல்லாஹ்வோடு பேசிக்கொண்டே நிற்கலாம். நான் குர்ஆனை ஓதுகிறேன் என்றால் நீ அல்லாஹ்வோடு பேசுகிறாய் என்கிறார்கள் பெருமக்கள். அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான் அந்த வான்மறையின் வழியே. என் சமையல் அறை எனக்கும் என் ரப்புக்கும் மத்தியில் உள்ள உரையாடலாக மாறிவிடும். மனதில் பதிவு செய்யுங்கள். நீங்கள் குர்ஆனை இதயத்தில் சுமந்தால் உங்கள் வயிற்றில் வளருகிற கருக்கள் கூட, அந்த சிசுக்கள் கூட அந்த குர்ஆனின் வெளிச்சத்தில் ஒளியில் பிறக்கிறது. சுப்ஹானல்லாஹ். உங்கள் இதயத்திலே குர்ஆன் இருந்தால் ஓதுவீர்கள். பிள்ளைகள் வயிற்றிலே 3 மாதமாக 4 மாதமாக 9வது மாதத்திலும் கற்பம் தரிக்கும் நேரத்திலும் நீங்கள் ஓதுகின்ற அந்த திருவசனங்கள் அந்த பிள்ளைகளை ஒளிமயமாக ஆக்கி இந்த மண்ணில் பிறக்க வைக்கிறது. மறந்து விடாதீர்கள். நீங்கள் நசீபுடையவர்கள், கொடுத்து வைத்தவர்கள்.